Puthuyugam மற்றும் அருண் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ் திருநெல்வேலி இணைந்து வழங்கும் தூத்துக்குடி மாரத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரன் ஃபார் ஹெல்த் மற்றும் நூறு சதவீத வாக்களிப்பது குறித்த விழிப்புணர்வு marathon. Co presented by Tamil Nadu Mercantile Bank Limited. நாள் மார்ச் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இடம் தருவை விளையாட்டு மைதானம், தூத்துக்குடி. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
மகப்பேறு மருத்துவர்கள் அனைவருமே வந்து எல்லா பெண்களையும் பார்க்குறோம். ஸோ ஒரு மார்பகத்தில் ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்குது அப்படின்னா அதை முத முதல்ல வந்து Cancer டாக்டர்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி மகப்பேறு மருத்துவர்களை தான் வந்து பெண்கள் நாடுவாங்க. ஏன்னா அவங்க தான் அவங்கள பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் அவங்களுக்கு தெரியும், அவங்கள அவங்க டெலிவரி பண்ணியிருப்பாங்க, அவங்களுடைய பல பிரச்சனைகளை அவங்க சந்திச்சிருப்பாங்க. ஸோ அதனால் ஒரு ட்ரஸ்டோட வந்து எனக்கு இந்த வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கறது நிறைய நேரம் மகப்பேறு மருத்துவர்கள் தான் அந்த Cancer ஆரம்ப அறிகுறி இருக்கக்கூடிய பெண்ணை வந்து நாங்கள் பார்க்குறோம். அதுக்கப்புறம் தான் we associate with oncosurgeons and other oncologists to find out what to do for this person. So இப்போ இது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, இந்த Cancer ஸ்க்ரீனிங், இப்போ எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க. அந்த ஃப்ரெண்டுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்க Cancer ஸ்க்ரீனிங்க்கு ரொட்டீனாக டெஸ்ட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க. பல வருடங்களாக அவங்க cancer screening and mammography, yearly mammography பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்களுக்கு வந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு வயசில் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க ஸ்க்ரீனிங், நாற்பது வயசுலேருந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு ஐம்பத்தி ரெண்டு வயசில் அவங்களுக்கு வந்து அவங்க கைக்கு எதுவும் தட்டுப்படலை, அவங்க ஏதோ ப்ராப்ளம்னு சொல்லி போகலை, அவங்க ரொட்டீனாக ஒரு மேமோகிராமுக்கு போயிருக்காங்க. அதில் பார்க்கும்போது ஒரு பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர், அரை சென்டிமீட்டருக்கு ஏதோ ஒன்று அங்கே இருக்குது, ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, ப்ராபப்ளி Cancer அப்படின்னு ஒரு மேமோகிராம் ரிப்போர்ட் வருது. இந்த மேமோகிராம் ரிப்போர்ட் வச்சு அவங்க வந்து அந்த இடத்த பயாப்சி எடுக்கிறாங்க. இந்த பயாப்சியில் அது Cancer ஏர்லி ஸ்டேஜ்னு சொல்லி வருது. அவங்களுக்கு பண்ணப்பட்ட சிகிச்சை என்ன தெரியுமா? அவங்களுக்கு அந்த அரை சென்டிமீட்டர் அளவில் இருக்கக்கூடிய அந்த Cancer ஃபோக்கஸ் ப்ளஸ் அதனுடைய டெப்த்து, அதனுடைய சுத்து வட்டாரம் அப்படின்ட்டு அவங்களுக்கு Breast எடுக்கப்படலை. அவங்களுக்கு ரிமூவ் பண்ணப்பட்டது அந்த ஃபோக்கஸ் மாத்திரம்தான். அந்த லம்பெக்டமி, அந்த லம்ப் மாத்திரம் எடுத்துட்டாங்க, அந்த சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடியதை எடுத்துட்டாங்க. அவங்களோட Breast அப்படியே தான் இருக்குது. எதனால் இது நடந்தது? It is because அவங்களுக்கு இன்னும் Breast இருக்குது, அவங்க இயர்லி ஒரு செக்கப் போயிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு ஆனால் வந்து Breast எடுக்கப்படலை. ஏன் எடுக்கப்படலைன்னா அவங்க ஸ்க்ரீனிங் முறையாக பண்ணிகிட்டு இருந்தாங்க, ப்ளஸ் ஏர்லி ஸ்டேஜ்லேயே அவங்க தைரியமாக அதில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, அது என்னன்னு சொல்லி பார்க்கலான்னு மூடி மறைக்காமல் அதை பயாப்சியும் எடுத்து அந்த சர்ஜரியும் பண்ணிவிட்டு அதுக்கு ஃபாலோ அப்லேயும் அவங்க இருக்கிறதுனால she retained the breast. ஏன்னா பிரெஸ்ட்டுங்கிறது வந்து மார்பகம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெண்மை சம்மந்தப்பட்ட விஷயமாக தான் வந்து உலகெங்கிலும் பார்க்கப்படுது. அது வந்து ஒரு தாய்மை சம்மந்தப்பட்ட விஷயமா ஓரளவுக்கு தான் பார்க்கப்படுதே தவிர பெண்மை சம்மந்தப்பட்ட விஷயமா தான் அது பார்க்கப்படுது. ஸோ இந்த மார்பகத்தை காப்பாற்றுறது அப்படிங்கிறது வந்து அதை ரீட்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து அந்த பெண்ணோட கையில் தான் இருக்குது. மார்பகத்தின் பிரச்சனைகளை ஏர்லியாக பார்க்க வரும்போது பிரச்சனைகள் ரொம்ப சீக்கிரம் வந்து தெரிய வரும். பிரச்சனைகள் சீக்கிரம் தெரிய வந்தது அப்படின்னா அதனோட தீர்வு ஒரு சிறிய அளவில் தான் இருக்கும். மிகப்பெரிய ட்ரீட்மெண்ட் தேவைப்படாது, மார்பகத்தை எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எஸ்டாப்ளிஷ்ட் Cancer, அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு டூ டு த்ரீ சென்டிமீட்டர்ஸ்க்கு அவங்களுக்கு Cancer இருக்குது, அவங்களுக்கு நாற்பது வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ லேடிஸ்க்கு இருக்கக்கூடிய கன்ஃபியூஷன் என்னென்னா, இந்த டாக்டர் வந்து மார்பகம் ஃபுல்லாக எடுக்கணும்னு சொல்கிறாரு, மாடிஃபைடு ரேடிக்கல் மாஸ்டெக்டமி பண்ணணும்னு சொல்கிறாரு. இந்த டாக்டர் வந்து மார்பகம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அந்த பகுதியை மாத்திரம் நல்லா வைட் எக்ஸிஷன் பண்ணிவிட்டு அதுக்குன்னு ஒரு சர்ஜரி இருக்குது, அந்த சர்ஜரி பண்ணிவிட்டு கீமோதெரப்பி அண்ட் ரேடியோதெரப்பி பண்ணனா போதும் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு ஒரே ஒரு விருப்பம்தான், எனக்கு ரெண்டு விஷயம் வேணும். ஒன்று, எனக்கு அந்த Cancer ஃபுல்லாக போயிடணும். ரெண்டாவது, எனக்கு அந்த Cancer திருப்பி வரக்கூடாது. ஸோ நான் இந்த டாக்டர் சொல்கிறத ஃபாலோ பண்ணுறதா இல்லை இந்த டாக்டர் சொல்கிறத ஃபாலோ பண்ணுறதா அப்படின்னும் போது அந்த எவாலுவேஷன் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகுது. அவங்களுக்கு ஸ்டேஜிங்னு ஒன்று இருக்கும். அவங்களுடைய Cancer ஸ்டேஜிங்கில் அவங்க எங்கே இருக்கிறாங்க, எந்த விதமான மெத்தடை யூஸ் பண்ணி இந்த Cancer சர்ஜரி செய்யப்படுது, இந்த Cancer சர்ஜரி பண்ணும்போது இவங்களுக்கு ரெக்கரன்ஸ் அதே மார்பகத்தில் வரக்கூடிய சான்சஸ் இருக்குதா இப்படிங்கிறத எவாலுவேட் பண்ணிட்டு முழு மார்பகத்தையும் எடுக்க வேண்டியிருக்குமா, இல்லை அந்த Cancer பாதிக்கப்பட்ட அந்த மார்பகத்தின் ஒரு பகுதியை மாத்திரம் ரிமூவ் பண்ண வேண்டியிருக்குமான்னு சொல்லிட்டு அந்த டாக்டர்ஸ் கட்டாயம் வந்து கைட் பண்ணுவாங்க. அதுக்கு நம்பிக்கையான எந்த விதமான ட்ரீட்மெண்ட்டுக்கும் உங்களால் வந்து போக முடியும். So breast care is a primary care. இது வந்து பெண், அந்த பெண்ணால் மாத்திரம்தான் ப்ராப்ளம் இருக்குது இல்லைங்கிறத முத முதல்ல பார்க்க முடியும். ஆனால் அந்த பெண்ணே பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த ப்ராப்ளம் வரப்போகுதுன்னு கண்டுபிடிச்சு சொல்கிறது only cancer screening, which is mammogram. Thank you.